நண்பர்களே, இன்னைக்கு எங்க வீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பு, தக்காளி சட்னி, இட்லி, தோசை.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு, தக்காளி சட்னி, இட்லி, தோசை.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
எங்கள் அப்பாவும் நானும் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம். Thank you, very good. முதல் முருங்கை சூப்பு நீ குடிச்சியா? உனக்கு கொஞ்சம் கொடுக்குவா? ஏண்டா நல்லதுடா.
நம்ம குடி.
வேணாமா? அமேசான் அமேசான் செம்ம டேஸ்டா. அடடடடட. ஆஹா நண்பர்களே, முருங்கைக்கீரை சூப்பு குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது நண்பர்களே. இப்போ மல்லிகைப்பூ மதுரையில் பார்த்துருப்பீங்க, மல்லிகைப்பூவை மதுரையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் மல்லிகைப்பூ இட்லியை பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டில் தான் இருக்கும். என் பொண்டாட்டி அவளே ஊற வச்சு அரைச்சி இந்த இட்லி எப்படி பாருங்கள், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு பாருங்க. அடடடடடா, இப்படி எடுத்து உன் தலையிலே வைக்கலாம் முடி, இல்லாட்டி மது தலையில் வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா சருமிக்கு மதுக்கு வந்து 2 ஸ்பெஷல் தோசை போட்டிருக்கு. டிங்கிட்டி டிங்கிடி டிங்கிடி டக்கா.
உனக்கு நான் இட்லி தோசை.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நமக்கு மினிமம் சாப்பாடு தான். சாப்பிடுங்க செல்லக்குட்டி. தக்காளி சட்னி வக்காளி வேறு லெவலில் இருக்குது இன்னைக்கு. அடித்தா குப்பு குப்பு குப்புன்னு இருக்கு இன்னைக்கு. அடடடடா, இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இப்படி ஒரு வையி. இப்படி சாப்பிட்டுக்க நீ. ஆ, உனக்கு அப்புமா தோசைக்கு சப்பாத்தி. ஆஜா ம் சாப்பிடுங்க. டிங்கிடி டிக்கா டிங்காலோ, டிங்கிரி டிக்கி டிங்காலோ. சூப்பு செம்மையாக இருக்கு, சுடுது. ஆஹா, அமேசன் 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 சொல்லு. அமேசன் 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 அமேசன். அன்புள்ள எல்லாரும் பொங்கல் முடிஞ்சுச்சு, எல்லாம் வேலை வெட்டி போவீங்க.
எல்லாரும் வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க.
ஆமாம், எல்லாரும் வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க. அடடடடடடடா, தக்காளி சட்னி இட்லி வேற லெவல். அமேசன் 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 அமேசன்.
தண்ணி கொஞ்சம்.
ஆ ஓகேடா. சார் அது செம்ம டேஸ்டாக சட்னி. ஆ தோசை நல்லா இருக்கா?
ம்.
அப்புறம் வச்சு சாப்பிடுவா.
அது காலியானா சரிதான் நினைக்கிறேன்.
ஆஹா, தோசை அது அமேசன்
அமேசன் அமேசன் அமேசன் அமேசன்.
மீசமணி
பழகடா
மதுமிதா அப்படி.
பழகடா டைமையா முத்துலட்சுமி
பயலுகடா. உங்களை விட்டு கொடுக்காம பேசுறாங்க தங்கப்பிள்ள.
இதில் காதில் என்னது ஸ்டைலா? ஆ
இல்லை, காது குளிர்னால போத்திருக்கேன்.
ம் அப்படியா? காது குளிர்னால போத்தி இருக்குங்களா? தாது தாது. கொஞ்சம் உரப்பாக இருக்குது, ஆனால் செம்ம டேஸ்டாக இருக்குது.
ம்.
ஆ ம் யா.
உரப்பா இருக்கு.
ஒரு வாய் கூட வச்சுதான் உரப்பா.
நண்பர்கள்லாம் என்ன சொல்கிற? ஓ ரசிகர்களாம் என்ன சொல்கிற? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க சொல்லு.
எல்லாரும் நல்லா இருக்கணும். பொங்கல்லாம் முடிஞ்சிச்சு.
எல்லா வேலையும் வெட்டிக்கு போகணும்.
எல்லாம் வேற வசதி போடணும்.
நீயே சொல்லு.
வலிக்குது.
உதைக்கியா? உதைக்கியா? மிளகாயை போட்டுட்டீங்க, உதைக்கிடு மறுக்கும் உதைக்கிடு. தண்ணி குடிங்க அப்பப்ப. நான் அப்பா சூப் குடிக்கிறேன். ஆ, என்ன உரப்பு இப்படி இருக்கு, காட்டமாக இருக்கு.
ஏன் சாப்பிட்றீங்க?
இதுவும் காட்டமாக தரு. முருகன் சூப்பம் எவனா குடிச்சா நான் போட்டு உரப்பை ஏற்றி விட்டேன்.
அதில் ஒன்றும் போடல. வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு.
சூப்பரா
வேற ஒன்றுமே போடல.
சாப்பிடு.
குறைக்குது.
நான் சட்னி தொடாமல் சாப்பிடுவேன்.
வெறும் தோசை சாப்பிடு. அதெல்லாம் உரைக்கலப்பா.
அப்படி மடிச்சு அப்படியே அப்படியே எடுத்து சாப்பிடு.
பர்றா படாமல் சாப்பிடு.
அப்படி
சார்
இல்லை மறைச்சி வேற வைக்கிற.
அது வேணாமா? ஆமாம், அது இதுதான் இருக்கு அவ்வளோதான்.
சட்னி அமுக்கு விட்டுட்டேன்.
சரி சரி, நான் அடுத்த சொல்கிறேன். அது சாப்பிடு.
இன்னும் இன்னும் தோசை உள்ளே போகல.
நானே ஒரு தோசை தின்ட்டேன். என்னடா மது வர வர சாப்பிட மாட்டேது, என்னன்னு தெரியல. ஏண்டாம்மா?
இது
வேற என்ன?
ம்
சாப்பிட்டா நீ என்ன பண்ணுவ?
உனக்கு சாக்லேட் வாங்கி சாப்பிடு.
நண்பர்களே, முருங்கை சிப்பு டெய்லி வச்சு குடிங்க, உடம்பு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்போதான் பளிச்சுன்னு இருக்கு.
சட்னி சட்னி சட்னி.
பட்டவத்தில் நிறையா போட்டா அவ்வளோங்க அம்மா. அடே ஆ
இந்த பத்த இந்த பத்த வித்து.
ஒரு நாலே நாள்.
சாப்பிடுப்பா, பூரா பார்த்து. என்னப்பா உனக்கு சாக்லேட் வேணுமா? நாம வேணுமா? சாப்பிடுப்பா. சாப்பிட்டா தான் டக்குன்னு சாப்பிட்டா சாக்லேட் போடு. உன்னை கடையில் கூட்டி போய் வாங்கி கொடுத்தா அப்பா வண்டி போவேன்.
அந்த பிள்ளைலாம் சரிப்பட்டு வராது.
சரிப்பிட்டு வராது. இப்போ பாரு என் மகளை சாப்பிடும் பாரு, டப்பு டப்பு ஒரு அந்த அசோலையா ஜா ஜா
ஆளை மாற்றணும்.
நான் சருமியை உட்காரமா போட்டிக்கு உட்கார வச்சிருமா? அப்படி தான் நினைக்கிறேன். ஒழுங்கா நீ சாப்பிடனா போட்டியை உன்னை ஆட்டோ வந்து விளக்கப்படும்.
நான் சாப்பிட்டேன்னா நான் தான் இருப்பேன்.
ஆ சாப்பிடப்ப பேச்சு மட்டும். ஆ சாப்பிட்டுப்பா.
சூப்பர் கொடு.
ம் அப்பா சுடுதுப்பா. போதும், ஓகே. நண்பர்களே, எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள். முடிஞ்சுச்சு, இருந்தாலும் வாழ்த்துக்கள். நீ வெள்ளிக்கிழமை எல்லாரும் வேலை வெட்டி போவீங்க, மெட்ராஸ் போகிறா மெட்ராஸ் போவீங்க, எல்லாம் அங்கங்கே பறந்து போயிட்டு இருப்பீங்க. பார்த்து கவனமாக போங்க, சேஃப்டியாக போங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் முழுங்கிட்டு நல்லா சொல்லு. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடுவது Madurai Meesai Mani.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே, பெல் பட்டன் அமர்த்திடுங்க. ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
ம்.